ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இயேசு நாமத்திலே உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுக்கிற வாய்ப்புக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறதுனால ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்கள் விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவரை நான் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் தான் பாக்கியவானா இருக்க முடியும். யார் பாக்கியவான்? யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன்? நம்பிக்கை வைக்கிறவன் எப்படி இருப்பான்? தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதுமான கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதுமான உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷங்களிலே வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல அவன் செழிப்பாய் இருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தண்ணீர் நாட்டப்பட வேண்டும். ஆண்டவரோடு கூட நெருங்கிய உறவு நாம் வைக்கும் பொழுது, தேவனோடு கூட நாம் ஐக்கியம் கொள்ளும் பொழுது நம்முடைய வேர்கள் கால்வாய் ஓரமாய் இருக்க வேண்டும். கால்வாய் ஓரத்திலே தண்ணீர் இருக்கிறதுதான் வேர் படர்ந்து போகும். அப்படி வேரானது படர்ந்து போகும் பொழுது அது ஆழமாக ஆண்டவருக்குள்ளாக வேர்கொள்ள முடியும். ஈரமாக இருந்தால்தான் நாம் ஆண்டவருக்காக வேர் அந்த ஈரத்தை தேடி போக முடியும். வசனத்திலே நாம் உறுதியாக நிலைத்திருக்க முடியும். வெயில் காலத்திலே கூட அது பச்சையாக இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இலை உதிராக இருக்கிற மரத்தை போல இருக்கும்படியாக நாம் ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுகிறவராய் இருக்கிறார். மழை தாழ்ச்சியான காலத்துல கூட அது தப்பாமல் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல ஆண்டவர் நம்மை மாற்றுகிறவராக இருக்கிறார். கனியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் உதவி செய்கிறார். தண்ணீரண்டை நாட்டப்பட்ட மரமாக இருக்க வேண்டும். வசனத்திலே நாம் நாட்டப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வறட்சிகள் வந்தாலும் நாம் தப்பாமல் கனி கொடுக்க முடியும். இலையானது உதிராமல் பச்சையாக என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வசனம் என்கிற வசனத்திலே நாம் ஆழமாய் வேரூன்றி இருக்க வேண்டும். வசனத்திலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வேரானது ஆழமாய் இருக்க வேண்டும். தண்ணீர் எங்கே இருக்கிறதோ அதை தேடிதான் வேரானது படரும். அந்த வேர் ஆழமாக இருந்தால்தான் அந்த மரம் உறுதியாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் நாம் ஆவியின் கனிகளை கொடுக்க முடியும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19-இலிருந்து 21 வசனங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது மாம்சத்தின் கனிகள் அங்கே காணப்படுகிறது. மாம்சத்தின் கனிகளை கொடுப்பதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. ஆவியின் கனிகள் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், தயவு, நற்குணம், விசுவாசம் இப்படிப்பட்ட ஆவியின் கனிகளால் நிறைந்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கனி கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்பொழுது நாம் தப்பான கனி கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஆசையாய் கனியை தேடி வந்தார். ஆனால் கனி காணாமல் அவர் அந்த மரத்தை சபித்து விட்டார். அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட வாழ்க்கையாக நாம் வாழக்கூடாது. எப்பொழுதும் கனி கொடுக்கிறவர்களாக இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நாம் காணப்படத்தக்கதாக நாம் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக நாம் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசுவின் வருகை மிக சமீபமா இருக்கிறதுனால நம் ஆண்டவருக்காக பரிசுத்தம் உள்ள கனி கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வருகையிலே நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆழமான வேர்கொண்டு நாம் கனிகளை, ஆவியின் கனிகளை நாம் கொடுக்க வேண்டும். ஒரு தோட்டத்திலே ஒரு அத்திமரம் இருந்தது. 3 வருடம் கனி கொடுக்கவில்லை. அந்த தோட்டக்காரன் சொல்லுகிறான், வேலைக்காரனை பார்த்து, எஜமானன் சொல்லுகிறார் தோட்டக்காரனை பார்த்து, அது 3 வருடம் கனி கொடுக்கவில்லை. மற்ற மரங்கள், மற்ற பயிர்கள் வளர்வதையும் அது கெடுக்கிறது. இதை வெட்டி போடு என்று சொல்லும் பொழுது தோட்டக்காரன் கஷ்டப்பட்டு அதை வளர்த்தான், பராமரித்தான். ஆகையால் அவன் சொல்லுகிறான், இந்த ஒரு வருடம் வாய்ப்பு கொடுங்க, நான் மறுபடியும் அதை சுத்தி நான் கொத்தி எரு போட்டு அதை நான் உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சுகிறேன். இந்த வருஷம் ஒருவேளை கனி கொடுக்காவிட்டால் நான் வெட்டி விடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாய்ப்பை கொடுத்துக் கொண்டே இருக்கிறார். எதற்காக? நாம் கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆகையால் தான் யோவான் ஸ்நானன் உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் சொன்னார், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்தை நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள். கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, கனி கொடுக்காத மரம் எதுவோ அது வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று சொல்லி கனியுள்ள வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா? மாம்சத்தின் கனியை கொடுத்தால் வெட்டுண்டு போடப்படும். ஆவியின் கனிகளை கொடுத்தால் ஆண்டவருக்காக நாம் வைராக்கியம் பாராட்டி பரிசுத்தமாய் வாழும் பொழுது ஆண்டவருக்காக நாம் செழிப்பாய் வாழ, கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஜெபிக்கலாமா? கிருபையில் ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் ஆண்டவரே, உமக்குள்ளாக ஆழமாய் வேர்கொள்ள ஆண்டவரே, தண்ணீர் இடத்தில் ஆண்டவரே வேரானது படரத்தக்கதாக ஆண்டவரே, வசனத்தில் நான் வேரூன்றத்தக்கதாக, அபிஷேகத்தில் எழுந்திருக்கத்தக்கதாக உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, வறட்சியான காரியங்கள் மாறுவதாக, இலையுதிர்கிற காரியங்கள் மாறுவதாக ஆண்டவரே, எப்பொழுதும் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ ஆண்டவரே சில பிள்ளைகளுக்கு உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மை கிருபை தொடரட்டும், கொடா கொடியா பெருகட்டும் என்று வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வருகையிலே நாங்கள் கனித்தருகிறதாக பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கிருபை பாராட்டுகிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை சுத்திகரிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனம் எங்களை சுத்திகரிக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பூமியிலே ஆழமாய் வேர்க்கொள்ள கிருபை உண்டாவதாக. துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யூடியூப்ல ஜீசஸ் வித் சர்ச் Pernambut லிங்கை கிளிக் பண்ணி வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திலே அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்த அந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.